அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகு செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை வைத்த இரண்டு அதிரடி செக். நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பால் அதிர்ச்சியில் திமுக. வணக்கம் நண்பர்களே. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் செய்த ஊழல் காரணமாக செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் ஓராண்டு சிறையிலிருந்து பின்னர் ஜாமீனில் வெளியே வந்த அவர் உடனடியாக அமைச்சர் பதவியேற்றுக் கொண்டதால் சிக்கலை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக உச்சநீதிமன்றம் அமைச்சர் பதவியா ஜாமீனா என்று அவருக்கு செக் வைத்தது. இதன் காரணமாக மீண்டும் சிறை செல்லாமல் தப்பிக்க நேற்று தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார் செந்தில் பாலாஜி. இந்த நிலையில் அவர் வகித்து வந்த மின்சாரத்துறையை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கும், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறையை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கும் பிரித்து கொடுத்துள்ளார் ஸ்டாலின். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி மீதான வழக்கு விசாரணை இன்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது வாதாடிய அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள், தமிழ்நாட்டில் 2026இல் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை செந்தில் பாலாஜி வெற்றி பெற்றாலும் கூட அவர் இன்னொரு முறை அமைச்சராக கூடாது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமைச் செயலகம் செல்வதற்கு எப்படி தடை விதிக்கப்பட்டதோ அதே போன்று செந்தில் பாலாஜி தலைமை செயலகத்திற்கு செல்வதற்கு தடை விதிக்க வேண்டும். அதோடு இனிமேல் அவர் அமைச்சர் பதவி ஏற்காத அளவுக்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என்று வாதாடினார்கள். அதற்கு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்களோ அமைச்சர் பதவியா ஜாமீனா என்று கேட்ட கேள்விக்கு அவர் இப்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார் என்றாலும் அடுத்த தேர்தலில் மீண்டும் அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அமைச்சராக முடியாது என்று கூறுவதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் வாதாடியுள்ளார்கள். அதை கேட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதிலளிக்கையில், மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றால் ரத்து செய்ய கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். அதோடு இப்போது அவர் அமைச்சராக இல்லை என்கிற வாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் இனிமேல் இந்த விஷயத்தில் புதிய கட்டுப்பாடுகள் தேவையில்லை என்று சொல்லி செந்தில் பாலாஜி தனது பதவியை ராஜினாமா செய்ததை தமிழக ஆளுநர் மாளிகை செய்தி குறிப்பு உறுதிப்படுத்திவிட்டதை சுட்டிக்காட்டி அந்த மனுவை நீதிபதிகள் முடித்து வைத்துள்ளார்கள். என்றாலும் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் போக்குவரத்து துறை ஊழல் மட்டுமின்றி டாஸ்மாக் துறையில் செய்துள்ள ஊழலையும் அடுத்தபடியாக அமலாக்கத்துறை கையில் எடுக்கப் போகிறது. அதனால் இந்த வழக்கு குறித்த விசாரணையே இன்னும் நீண்ட காலம் நடைபெறும். இதை வைத்து பார்க்கும்போது மீண்டும் 2026இல் ஒருவேளை திமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட தேர்தலில் போட்டியிடும் செந்தில் பாலாஜி அமைச்சராவதற்கு வாய்ப்பில்லை. மீண்டும் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றால் ஜாமீனை ரத்து செய்ய கோரி மனு தாக்கல் செய்யலாம் என்று உச்சநீதிமன்றமே கூறியிருப்பதால் இந்த இரண்டு ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்கிலிருந்தும் மொத்தமாக அவர் விடுவிக்கப்பட்ட பிறகுதான் இனிமேல் செந்தில் பாலாஜி தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அமைச்சராக முடியும் என்பது இதன் மூலம் உறுதியாக இருக்கிறது. அடுத்த செய்தி. ராஜினாமா செய்த பிறகும் மீண்டும் டாஸ்மாக் துறைக்குள் வந்த செந்தில் பாலாஜி, ashok kumar. கோபாலபுரத்தை காப்பாற்ற mk.stalin போடும் ரகசிய திட்டம்.
தற்போது செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் ஏற்பட்டதால் அவரை ராஜினாமா செய்யுமாறு கூறியிருக்கிறார் mk.stalin. அதையடுத்து அவரது டாஸ்மாக் துறையை இதற்கு முன்பு அவர் சிறையில் இருந்தபோது நிர்வாகம் செய்த அமைச்சர் முத்துசாமியிடமே மீண்டும் கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் அப்படி கொடுத்த போதும் முக்கிய கணக்கு வழக்குகள், டாஸ்மாக் நிர்வாகம் அனைத்துமே செந்தில் பாலாஜியிடமும் அவரது தம்பி அசோக்குமாரிடமும் தான் mk.stalin கொடுத்துள்ளாராம். இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் அடுத்து எப்படி செயல்பட வேண்டும் என்று அமைச்சர் முத்துசாமி மற்றும் செந்தில் பாலாஜி, அவரது தம்பி ashok kumar ஆகியோருக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார் mk.stalin. அதில் டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தற்போது விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். நீதிமன்ற உத்தரவும் அவர்களுக்கு சாதகமாக இருப்பதால் அடுத்தடுத்து பெரிய அளவில் டாஸ்மாக்கில் சோதனை மற்றும் விசாரணையை நடத்துவார்கள். அதனால் டாஸ்மாக் துறை செந்தில் பாலாஜி வசம்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் அமலாக்கத்துறையின் சோதனைகளிலிருந்து தப்பிக்க முடியும். புதிதாக ஒரு நபர் இந்த நிர்வாகத்தை கையில் எடுத்தால் அமலாக்கத்துறையிடம் வசமாக சிக்கிக் கொள்வோம். அதனால் நீங்கள் பெயரளவுக்கு மட்டுமே டாஸ்மாக் அமைச்சராக இருந்து கொண்டு இந்த நிர்வாகத்தின் கணக்கு வழக்குகளை செந்தில் பாலாஜி மற்றும் அசோக்குமாரிடம் கொடுத்து விடுங்கள், அவர்களே பார்த்து கொள்ளட்டும் என்று mk.stalin அமைச்சர் முத்துசாமிக்கு உத்தரவிட்டிருக்கிறாராம். அதையடுத்து செந்தில் பாலாஜி மற்றும் அசோக்கிடம் ஏற்கனவே கரூரில் நடத்தப்பட்ட ரெய்டில் ashok kumar வீட்டில் பல முக்கிய ஆதாரங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றி வைத்திருக்கிறது. இந்த ஆதார அடிப்படையில் மீண்டும் அவர்கள் விசாரணை நடத்துவார்கள். அப்படி நடத்தும் போது அதை எப்படியாவது மடைமாற்றி விட வேண்டும். எக்காரணம் கொண்டும் கோபாலபுரம் குடும்பத்தினரை காட்டி கொடுத்துவிடக் கூடாது. அப்படி மட்டும் ஒரு சம்பவம் நடந்தால் இத்தோடு திமுகவின் ஆட்சியும் அரசியலும் முடிவுக்கு வந்துவிடும். அதனால் நீங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தொடர்ந்து டாஸ்மாக் நிர்வாகத்தை கவனித்தபடி விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு செல்ல விடாமல் ஏதாவது செய்து தடுத்து நிறுத்தி விடுங்கள். அதற்காக ஆட்சி அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளாராம் mk.stalin. இதன் காரணமாகவே அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கும் செந்தில் பாலாஜி 2.5 ஆண்டுகளாக அமலாக்கத்துறையால் தேடப்படும் குற்றவாளியாக இருந்த அவரது தம்பி அசோக் குமாரும் தற்போது மீண்டும் முக்கிய பொறுப்புக்கு வந்துள்ளார்கள். அதுவும் mk.stalin நேரடி பார்வையிலேயே அவர்களுக்கு இந்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்துவிட்ட செந்தில் பாலாஜி அடுத்து எப்பாடு பட்டேனும் திமுக குடும்பத்தை காப்பாற்றியே தீருவேன் என்று தம்பியுடன் சேர்ந்து மீண்டும் கோதாவில் குதித்திருக்கிறார். அதனால் இந்த டாஸ்மாக் இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து என்னென்ன திருப்பங்கள் அதிரடிகள் நடக்கப் போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, ராணுவத்திலிருந்தே வெளியேறுகிறோம், ராஜினாமா கடிதங்களை அனுப்பிய பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள். காஷ்மீரில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்தியுள்ள தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்த நிலையில் அந்நாட்டின் மீது போர் தொடுக்க மத்திய அரசு தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. அதோடு பல பொருளாதார தடைகளை விதித்துள்ள இந்தியா சிந்து நதி உள்ளிட்ட 3 நதி நீர்களை பாகிஸ்தானுக்கு செல்வதை தடுக்கவும் திட்டமிட்டு வருகிறது. இந்த நேரத்தில் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுத்து வரும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா அதிரடியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல உலக நாடுகளும் கூறி வருவதால் அடுத்த கட்டமாக எத்தகைய நடவடிக்கை எடுப்பது என்று டெல்லி மேலிடம் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்ட உயர் பொறுப்பில் உள்ள ராணுவத்தினர் மற்றும் 500 ராணுவ வீரர்களும் ராணுவ தளபதி சையத் ஹசீம் முனீருக்கு தங்களது ராஜினாமா கடிதங்களை அனுப்பியுள்ளார்களாம். இது பாகிஸ்தானில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த கடிதங்களில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி முன்னுக்கு பின் முரணாக உத்தரவு போடுகிறார். இது எங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமின்றி பதட்டத்தையும் ஏற்படுத்துகிறது. அதோடு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வெடித்தால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும். அதன் பிறகு பாகிஸ்தான் எழுந்து நிற்பதற்கே கடினமாகிவிடும். அது மட்டுமின்றி பாகிஸ்தான் ராணுவத்தில் உள்ள உயர்மட்ட அதிகாரிகள் சரியான திட்டங்கள் இல்லாமல் செயல்படுகிறார்கள். ஒரு நேரம் இந்தியாவுடன் போர் தொடுக்க வேண்டும் என்கிறார்கள், இன்னொரு நேரம் போர் தொடுத்தால் சிக்கலாகிவிடும் என்று பயமுறுத்துகிறார்கள். இப்படி அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதால் எங்களால் ராணுவத்தில் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக நாங்கள் ராணுவத்திலிருந்து எங்களை விடுவித்துக் கொள்கிறோம் என்று அந்த ராணுவ வீரர்கள் தங்களது ராஜினாமா கடிதங்களில் குறிப்பிட்டுள்ளார்களாம். ஆனபோதிலும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி இதை ஏற்கவில்லையாம். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இதுபோன்று ராஜினாமா செய்யும் ராணுவ வீரர்கள் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நெருக்கடி நேரத்தில் ராஜினாமா கடிதங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ராணுவ விதிகளை மீறும் செயலாகும் என்று அவர் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். இதை வைத்து பார்க்கும்போது பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு அதிருப்தி, அச்சம் என்கிற இரண்டு விதமான மனநிலை தற்போது ஏற்பட்டிருப்பதாக கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன.
சபாநாயகர் அப்பாவுக்கு சரியான பதிலடி கொடுத்த வானதி சீனிவாசன். தமிழக சட்டசபையில் சபாநாயகராக இருக்கும் அப்பாவு தான் எப்படிப்பட்ட பதவியில் இருக்கிறோம் என்பதை மறந்துவிட்டு திமுகவின் ஜால்ரா போலவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் யார் கருத்து சொன்னாலும் அதை இடைமறிப்பது, அவர்கள் பேசுவதை கிண்டல் கேலி செய்வது என்று தொடர்ந்து தனது நிலைப்பாட்டை இவர் வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் இன்று சட்டசபையில் தமிழக பாஜகவின் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தன்னை பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சபாநாயகரிடம் அனுமதி கேட்டார். ஆனால் அவரோ அதை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து திமுக அமைச்சர்களுக்கு மட்டுமே பேச வாய்ப்பளித்துக் கொண்டிருந்தார். இதன் காரணமாக அதிமுக எம்எல்ஏக்களும் வானதி சீனிவாசன் பேசுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார்கள். அதை பார்த்த சபாநாயகர் அப்பாவு, என்ன அதிமுக பக்கம் இருந்து சத்தம் வருது என்று ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு வானதி சீனிவாசனோ, அமைச்சர்களுக்காக சபாநாயகர் பேசும்போது எனக்காக அதிமுகவினர் பேசக்கூடாதா என்று அவருக்கு நறுக்கென்று ஒரு சரியான பதிலடி கொடுத்தார். அதை கேட்டு ஒட்டுமொத்த சட்டமன்றமும் அமைதியாகிவிட்டது.